இது அந்த காலத்தில் அடிக்கடி மக்கள் செய்வாங்க. உடல் நலம் குன்றியவர்கள், எலும்பு பலம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இது செஞ்சு கொடுப்பாங்க. எல்லோருமே சாப்பிட்லாம். இது பேறு காலத்து பெண்களுக்கு இது கொடுப்பாங்க. பால் நிறைய சுரக்குங்கிறதுனால இது அடிக்கடி இது இது செஞ்சும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி சாதம் நாம்பளும் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. எலும்புகளுக்கு உறுதியாக இருக்கும். இப்போ நான் ஒரு அரை கிளாஸ் அளவு அரிசி லஞ்சுக்காக நான் இது ரெடி பண்ண போகிறேன். அரை கிளாஸ் அளவு கருப்பு உளுத்தம்பருப்பு, அவ்வளோதாங்க. உங்களுக்கு ரெண்டு ஒரு கிளாஸ் அளவு அரிசி, அரை கிளாஸ் அளவு உளுத்தம்பருப்பு போட்டாலும் நல்லா தாங்க இருக்கும். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து அரை அரை கிளாஸ் அளவு எடுத்துக்கிறேன். இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. வெள்ளை உளுத்தம்பருப்பை விட இந்த மாதிரி கருப்பு உளுத்தம்பருப்பு இதில் தான் நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. அயன் அதிகமாக இதில் தான் இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி கருப்பு உளுத்தம்பருப்பு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இட்லி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நான் பாருங்கள், இதை அரை அரை கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதை வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற ஊற வைக்க போகிறேங்க. ரொம்ப ஊறணும்னு அவசியமும் இல்லை. ஏன்னா நம்ம ஊறின பிறகு வாஷ் பண்ணிடக்கூடாது, எல்லாம் தோலெல்லாம் உறிஞ்சி வந்துடும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு தேவையான அளவு தண்ணி ஒரு கிலோ அது முழுகிற அளவு தண்ணி ஊற்றி வச்சிடலாம் ஊறுறதுக்காக. இப்போ நான் நான் வாஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு ஊற வைக்க போகிறேன். இப்போ இந்த தோலெல்லாம் வெளியே வராத மாதிரி நம்ம வாஷ் பண்ணணும், அவ்வளோதான். ஏன்னா இந்த தோலுக்காக தான் நம்ம சமைக்கவே போகிறோம். இப்போ நான் ஊற வச்சுட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பாருங்க பாருங்கள். பூண்டு பாருங்கள், ஒரு பத்து ப பன்னெண்டு அளவு பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். சீரகம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. வெந்தயம் சிறிதளவு போடணும். தேங்காய் அதை வந்து திருகிக்க போகிறேன். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அவ்வளோதாங்க. இதுக்கு இன்க்ரீடியன்ஸு அவ்வளோதான். இப்போ நான் நல்லெண்ணெயில் தாங்க இது செய்ய போகிறேன். நல்லெண்ணெயில் தான் செய்யணும் இது. இப்போ நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு சிறிதளவு, பிறகு சிறிதளவு வெந்தயம், ஒரு மூணு விரல் அளவு நான் வெந்தயம் போட்டால் கூட போதுங்க. நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஒரு மூணு வெ விரலில் எடுத்து போடுற மாதிரி நம்ம போட்டுக்கணும். சீரகம் ஓரளவு போடலாம், ஒரு ஸ்பூன் அளவு போடலாம். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஜீரண சக்தி எல்லாருக்குமே தெரியும் சீரகம் என்ன வேலை செய்யுங்கிறது. இப்போ நான் கருவேப்பிலையும் போட்டுட்டு அரிசி எவ்வளோ இருக்கோ அரிசியும் அந்த பருப்பும் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் உதிரி உதிரியாக தாங்க சாதம் செய்ய போகிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்திட்டேன். இப்போ நம்ம கொல கொலன்னு செய்யணுன்னா நிறைய தண்ணி ஊற்றலாம். இப்போ ஒரு கிளாஸுக்கு அஞ்சு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். கொல கொலன்னு செஞ்சால். நான் உப்பு சேர்த்திட்டேங்க. இப்போது கொதிச்சிட்ட பிறகு நம்ம பூண்டு சேர்க்கணும். பூண்டு சேர்த்தின பிறகு உடனே நம்ம அரிசி இதில் சேர்த்திடலாம். பத்து நிமிஷம் தான் ஊறினது அரிசி. இப்போ நம்ம அது நம்ம உப்பும் போட்டாச்சு, நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அதுக்கு நம்ம கடைசியாக தேங்காய் திருகி வச்சுருந்த தேங்காவை இதில் நான் சேர்த்திட்டேன். தேங்காய் ஆட் பண்ணுறதுல ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது. வயிற்று புண்ணு அந்த மாதிரிக்கெல்லாம் இது நல்ல உதவி செய்யுங்க அந்த தேங்காய். இதில் போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ட் அத்தனையுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி நான் வந்து குக்கர் மூடி மூடி வச்சிட போகிறேன். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நான் இன்றைக்கி இந்த உளுத்தம் சோறு செஞ்சுருக்கேன். பாருங்கள், உதிரி உதிரியாக தான் செஞ்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம நார்மலாக செய்கிற சாதம் மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு கஞ்சி மாதிரி செய்யணுன்னா கூட செஞ்சுக்குங்க. உளுத்தம்பருப்பு கஞ்சி ரொம்ப தண்ணி ஊற்றினா கஞ்சி வடிவிலையும் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் அது உங்களுக்கு கஞ்சி வடி கஞ்சி கஞ்சியாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படியும் சாப்பிட்லாம், இப்படியும் சாப்பிட்லாம். நான் உதிரி உதிரியாக தான் அதை இன்றைக்கி செஞ்சு இதுக்கு ஒரு சைடிஷ் வந்து முருங்கைக்காய் பிரட்டல் மட்டும் செஞ்சு வச்சுக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு வாழைப்பழம், வெல்லம் எது வேணாலும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சட்னி ஏதாவது இருந்தால் கூட, அதாவது துவையல் ஏதாவது இருந்தால் கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. முருங்கைக்காய் பிரட்டல் போட்டு நான் சாப்பிடும்போது அருமையாக இருந்தது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.